மோடி அரசை கண்டித்து.
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருப்பத்தூர் பாரத ஸ்டேட் வங்கி முன்பு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் டெல்லியில் சுட்டுக் கொன்ற விவசாயிகளுக்கு நீதி கேட்டு கருப்பு கொடியுடன் கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பத்தூர் பாரத ஸ்டேட் வங்கி முன்பு ஐக்கிய விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு விவசாயிகள் மாவட்ட செயலாளர் முல்லை, தாலுகா செயலாளர் காமராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. டெல்லியில் விவசாயிகள் போராட்டத்தில் போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் இளம் விவசாயி சுப்கரன் சிங் மற்றும் இருவர் படுகொலை செய்யப்பட்டனர். தொடர்ந்து விவசாயிகள் மீது கடும் தாக்குதல் நடத்தும் மோடியின் மத்திய அரசை கண்டித்து ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து விவசாயிகளுக்கு அநீதி இழைத்து வரும் ஒன்றிய அரசை கண்டித்து கருப்பு கொடியுடன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
விவசாய உரிமைகள், விவசாய உரிமைகள் தானா கிடைக்காது. போராடித்தான் வாங்க வேண்டும், போராடித்தான் வாங்க வேண்டும். குண்டிலே
துப்பாக்கி குண்டிலே
இருபத்தி ரெண்டு வயதான
இருபத்தெட்டு வயதான
இருபத்தி ரெண்டு வயதான
இருபத்தி ரெண்டு வயதான
சுப்கரன் சிங் விவசாயியை
விவசாயியை
சுட்டுக் கொன்ற மோடி அரசு
சுட்டுக் கொன்ற மோடி அரசு.
சுட்டுக் கொன்ற.